அன்புக்கினிய சொந்தங்களே யாவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ஒரு நன்றி பதிவு. என்ன நன்றி பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தத்துவம் வந்து நினைவுக்கு வரும். அடிக்கடி வந்து என்னோடய நினைவுக்கு வரும். நான் அது உங்களுக்கு சொல்கிறேன். மாற்றங்கள் வந்து மீண்டும் மாறிப்போகும், மாறாது என்ற சொல்லை தவிர இங்கு அனைத்தும் மாறிவிடும் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குது. எந்த ஒரு விஷயமுமே இங்கு நிச்சயம் ஒரு நாள் மாறியே தீரும். மாறாது அப்படிங்கிற அந்த சொல்லை தவிர இங்கு அனைத்தும் மாறக்கூடிய ஒன்று தான் அப்படிங்கிற அந்த தத்துவம். நிறைய எலெக்ஷன் வந்து நம்ம கடந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 18வது மக்களவை தேர்தல் நேற்று வந்து நம்முடைய தேசத்தில் நடைபெற்றது. சுதந்திரம் வாங்கின நாளிலிருந்து 18வது மக்களவை தேர்தல் வந்து நம்ம தற்போது வந்து சந்திக்கிறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாகவே நம்முடைய தமிழகத்தில் இருபெரும் கட்சிகள் வந்து மிகப்பெரிய ஒரு நம்மளை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் அது இருக்குது. இருந்தாலும் பல கட்சிகள் வந்து முளைத்தாலும் கூட அந்த இருபெரும் கட்சிகளுடைய தோழமை இல்லாமல் இங்கே எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழல் தான் நிலவிட்டே இருந்தது. ஆனால் இந்த எலெக்ஷன் ஒரு டிஃப்ரெண்ட்டான எலெக்ஷனாக என்னால் பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இருபெரும் கட்சிகளுக்கான ஆதரவு வெகுவாக குறைந்திருக்கிறது. ஸோ எண்ணற்ற உறவுகளை நாம் சந்திக்கும் போது அந்த உறவுகள் சொன்ன சில வார்த்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கு மாற்றங்கள் என்பது தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் புதியவர்களுக்கு நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கிறோம் சொல்லிட்டு பெண்களும் சரி, இளைஞர்களும் சரி, பொதுமக்களும் சரி நிறைய பேர் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆகவே இங்கு மாற்றங்கள் என்பது மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் மாற்றம் வரும். இந்த மாற்றத்திற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், என்னை போன்ற உங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற நீங்கள் தான். உங்களுக்கு தான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் நடப்பதற்கு முன்பாக தேர்தல் விதிமீறல்கள் நடந்தால் நீங்கள் உடனடியாக தேர்தல் ஆணையத்தோட கவனத்திற்கு கொண்டு போகலாம் சொல்லி தேர்தல் ஆணையம் வலியுறுத்திட்டே இருந்தாங்க. அதற்கான வெப்சைட்டு, அதற்கான டோல் ஃப்ரீ நம்பரு, அதற்கான ஆப்பு எல்லாத்தையும் வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆப்பை பயன்படுத்தி எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் இந்த தேர்தல் விதிமீறல்களை தேர்தல் ஆணையத்தோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை தேர்தல் ஆணையம் மிக சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஆப்பில் 3 விதமாக கொடுத்துருந்தாங்க. ஒன்று புகைப்படம், இன்னொன்று ஆடியோ, இன்னொன்று வீடியோ. இந்த எந்த குற்றங்கள் நடந்துட்டாலும் நீங்கள் இந்த முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த முறையை பயன்படுத்தி எண்ணற்ற உறவுகள் வந்து புகார் பதிவு பண்ணியிருந்தாங்க. 100 நிமிடங்களுக்குள்ள இதற்கான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நிறைய இடங்கள்ல எடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 சமூக ஆர்வலர்கள் புகார் பண்ணப்போ உடனடியாக கிட்டத்தட்ட அந்த வேலையை வந்து செய்து முடித்தாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னா மாற்று கருத்துல மிக சிறப்பாக இந்த தேர்தல் வந்து நடைபெற்றது அப்படின்னா மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியும் கூட. ஆனால் கண்டிப்பாக நிறைய இடங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விதையானது தற்போது வந்து முளைக்க துவங்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மை போல ஆர்டி ஆக்டிவிட்டிஸ், சமூக ஆர்வலர்கள். ஏன்னா இந்த சமூகத்தில் நிச்சயமான ஒரு மாற்றங்கள் தேவை அப்படின்னு நம்ம வந்து விதைச்சிட்டே இருக்கோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்மளை ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, தற்போது நம்மளை ஆளுகிற கட்சிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம்னு சொல்லி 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 நம்மளுக்கு வந்து காதில் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிச்சு போச்சு. இதே தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆனால் வளர்ச்சிங்கிறது இங்கே ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சுதந்திரம் வாங்கின நாட்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம தேசத்தில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு இங்கே இல்லை. அது சமூக ஆர்வலர் நம்மளுக்கு தெரியும். ஒரு அரசாங்க அலுவலகத்தில் அரசாங்க அலுவலகம் போனால் லஞ்சம் வாங்காமல் ஒரு சேவையை செய்ய முடியாத அளவுக்கு தான் எந்த அரசு வந்தாலும் அந்த நிர்வாகம் அவ்வளவு மோசமாக இருக்குது. இதை யாராக இருந்தாலும் வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். நான் அந்த கட்சிக்காரன், நீங்கள் எந்த கட்சிக்காரன், நீங்கள் யார் வேணா இருந்தாலும் சரி தான், நீங்கள் அரசாங்க அலுவலகம் போனீங்கன்னா கண்டிப்பாக லஞ்சம் இல்லாமல் ஒரு விஷயத்தை உங்களால் நகர்த்த முடியுதா, அது உங்களை நீங்களே ஒரு கேள்வி எழுப்பீங்க. அப்போ நம்ம எந்த சூழ்நிலையில் இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஆகவே இங்கே எந்த கட்சி வந்தாலும் நிச்சயமாக நல்லது செய்ய வேண்டும், ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் கூடிய சீக்கிரம் வந்தே தீரும். அதற்கான விதைகள் தான் தற்போது அங்கங்கே விதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது முளைத்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறது. ஆகவே எண்ணற்ற உறவுகளுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா தேர்தல் அப்படின்னாவே பல இடங்களில் பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த பணப்புழக்கம் இந்த முறை வந்து மிக கம்மியாக வந்து நடைபெற்றது. இல்லை, அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கங்கே வந்து பணம் கடத்தினதெல்லாம் ஆம்புலன்ஸில் கடத்தினாங்க, பிடிச்சாங்க, லாட்ஜில் பணம் வச்சிருந்தாங்க, பிடிச்சாங்க, இந்த சம்பவம்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. ஆனாலும் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட ஒரு 40% குறைஞ்சிருக்கு. இல்லைங்க, எங்கள் ஊர்ல எல்லாம் பணத்தை மம்மனிது அடித்தாங்க அப்படின்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைப்பீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லைங்க, எங்கள் ஊரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது மாதிரியே கணிசமாக குறைஞ்சிருக்கு, விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம ஏன் பதிய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எலெக்ஷன் அப்போ நான் வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய அருகில் ஒருத்தர் வந்து பேருந்தில் பயணம் பண்ணுறார். அப்படி பேருந்தில் பயணம் பண்ணும்போது கீழே ஒருத்தர் வந்து ஒரு கட்சி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு பேருந்தில் வரும்போது. அப்போ ஒருத்தர் வந்து அந்த ஒரு கட்சி கொடியை பிடிச்சி நின்றுட்டு அந்த பேருந்தில் இருக்க என் அருகில் இருக்கட்டும் வந்து சொல்கிறாரு, நீ இறங்கு, காசு தர்றாங்க வாங்குவோம் அப்படின்னு போது என் பக்கத்தில் பேருந்தில் இருந்தவர் டக்குன்னு இறங்கிட்டார். எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்னடா அது, மக்கள் பணம் அப்படின்னாவே இப்படி கட்சி பார்க்காம எதுவுமே இல்லாமல் பணம் அப்படின்னாவே பண்ணுற இப்படி போயிடுறாங்களே அப்படிங்கிற ஒரு விரக்தி எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த தேர்தல் எப்படிலாம் போதோ அப்படிங்கிற ஒரு விரக்தி இருந்துச்சு. இன்னொரு சமயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊரில் வந்து கடைத்தெருவில் நம்ம நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து, தம்பி நான் ஒரு வாரமாக ஊரில் இல்லை, அந்த கட்சிக்காரங்க வந்தாங்களாம், இந்த கட்சிக்காரங்க வந்தாங்களாம், எல்லாருமே வந்து காசு கொடுத்தோம்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு வந்து யாருமே ஒரு ரூபா கூட தரல தம்பி, நீங்கள் எப்படியாவது வாங்கித்தாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
எனக்கு அவரை பார்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, நம்ம இந்த ஆர்டிஐ சம்மந்தமாக, அந்த மனு சம்மந்தமாக, அரசாங்க ஸ்கீம் சம்மந்தமாக நிறைய பண்ணி கொடுக்குறோம்ல, அது மாதிரி இதுவும் நினச்சிட்டார் போல. அதனால கட்சிக்காரங்க தரதெல்லாம் இவர் வாங்கி தந்துடுவார் போல அப்படின்னு நினச்சிட்ட போல. நான் சொன்னேன், அப்படி எங்கேயாவது கொடுத்தேன் என்கிட்ட உடனே சொல்லுங்கள், நான் முதல்ல வந்து நான் ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் உடனே அவர் என்ன பண்ணிட்டார், ஐயோ உன்ட்ட வந்து தெரியாமல் சொல்லிட்டேனே தம்பி தம்பி அப்படின்னு சொல்லி போயிட்டார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல நான் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான கட்சி பிரமுகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் வந்து என்ன பணமெல்லாம் நீங்கள் தரல அப்படின்னு சொல்லும்போது என்னை பார்த்த உடனே உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ ஏன்டா அப்படி என்னை கோர்த்து விடுறீங்க, என்னை தூக்கி உள்ள வச்சா நீங்களாடா வருவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த முக்கிய பிரமுகர் வந்து ரொம்ப டென்ஷனாக பேசக்கூடிய ஒரு நிகழ்வுகளையும் என்னால் பார்க்க முடியுது. அப்போ நம்மளை பார்த்து இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயமும் பதட்டமும் அங்கங்கே நிலவுது. ஆகவே ஒரு ஊரில் ஒருத்தன் வந்து சமூக ஆர்வலர் இருக்கேன், ஒரு 5 பேர் இருக்கிறேன் அப்படின்னா அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாற்றங்களை நிகழ்த்தி சாதனை படைத்த அத்தனை சமூக ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அந்த அதிருப்தியாக இருந்த எனக்கு இந்த தேர்தல் வந்து ஒரு ஓரளவுக்கான ஒரு திருப்தியை வந்து தந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, நம் சேனல் போன்ற எண்ணற்ற சேனல்களை பார்த்து விழிப்புணர்வு அடைஞ்சு இன்னைக்கு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தன்னார்வலருக்கும் சமூக ஆர்வலருக்கும் என்னுடைய நன்றிகள். வணக்கம்.